விருதுநகர் மாவட்ட காவல்துறைக்கு இந்த பதிவு. நேற்று அர்ச்சனாபுரத்தில் வந்து பொதுமக்கள் எல்லாருமே வந்து நல்லதங்காள் கோயில் பிரச்சனை சம்பந்தமாக அந்த கோயிலில் போய் உட்காந்துருக்காங்க. அப்போ காவல்துறையினர் வந்து அங்கே வந்து தடியடி நடத்துகிறீங்க, அவங்கள கலைந்து போக சொல்லி தடியடி நடத்துகிறீங்க. அது ஒரு ஆறு ஏழு பேர் காயம், சில பேர் ஜிஹெச்சில் வேறு ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறதா சொல்கிறாங்க. முதல்ல வந்து எப்போ தடியடி நடத்த வேண்டும்? ரோட்டில் ஒரு கும்பல் உட்காந்துருக்கிறான், ரோட்டை மறிக்கிறான், பப்ளிக் வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அந்த கும்பல் வந்து எந்திக்கலை அப்படின்னு சொன்னால் ஒரு ஆம்புலன்ஸோ ஒரு அவசரத்துக்கு ஒரு வாகனங்களோ இல்லை பஸ், பேருந்து, கார் எதுவுமே போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலைகளில் வந்து லத்தி சார்ஜ் is permissible. ஆனால் அதுக்கு சில நிபந்தனை இருக்குது. முதல்ல அவங்களுக்கு வந்து ஒரு வார்னிங் கொடுக்கணும். அந்த வார்னிங்கும் கேட்கலை, கட்டுப்படலை அப்படின்னு சொன்னால் உடலில் வந்து மென்மையான பாகங்களில், அதாவது உயிருக்கு ஆபத்து ஏற்படாத இடங்களில் லேசான தடியடி பிரயோகம் பண்ணலாம். அப்படி தடியடி பிரயோகம் பண்ணுறதுக்கு அங்கே வந்து நிர்வாக நடுவரோ மேஜிஸ்ட்ரேட்டோ அல்லது மூத்த காவல் அதிகாரியோ அதுக்கு வந்து ப்ராப்பரான ஒரு உத்தரவு கொடுக்கணும். அந்த தடியடி பிரயோகமானது அளவுக்கு அதிகமாக ஒரு காயங்களை ஏற்படுத்துது அல்லது ரொம்ப சீரியஸான ஒரு காயங்களை ஏற்படுத்துது அப்படின்னு சொன்னால் அது மேலே கண்டிப்பாக வந்து மனித உரிமை கமிஷனும் அது மேலே காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். அது வந்து வயலேஷன் ஆயிரும். அந்த தடியடி பிரயோகம் வந்து வயலேஷன் வந்துடும். இப்போ நீங்கள் பண்ணியிருக்கிறது அதுதான். என்ன நடந்திருக்குன்னா, அந்த மக்கள் வந்து அமைதியாக போய் அங்கே போய் உட்கார்றாங்க. அந்த கோயிலை கும்பிடக்கூடியது அவங்க மட்டும்தான். வேறு யாரும் வந்திருந்தா கூட கும்பிட்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை. டே ரெகுலராக பூஜை நடக்கிற மாதிரிலாம் தெரியல, யாரையும் அவங்க தடுத்த மாதிரியும் தெரியல. அவன் அமைதியாக உட்காந்துருக்கான். அவனோட போய் சண்டை போடுற மாதிரி நீங்கள் போய் தடியடி பிரயோகம் பண்ணுறீங்க. யார் இந்த தடியடி பிரயோகத்திற்கு உத்தரவிட்டது? அந்த இடத்துல இருந்த நிர்வாக நடுவர், மேஜிஸ்ட்ரேட் அல்லது மூத்த காவல்துறை அதிகாரி யார்? அந்த பொதுமக்களுக்கு என்ன வார்னிங் கொடுக்கப்பட்டது? ஏன் வந்து லேசான தடியடி பிரயோகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறீங்க? எலும்பு முறிவு ஏற்படுற அளவுக்கோ, தலையில் தடியடி பிரயோகம் பண்ணக்கூடாது, கழுத்தில் பண்ணக்கூடாது, வைட்டல் பார்ட்டில் பண்ணக்கூடாது. அப்படி இருந்து வந்து இந்த தடியடி பிரயோகமானது வந்து ஏன் அடுத்த லெவலுக்கு போச்சு? மக்கள் இப்போ காயமாக இருக்காங்க. இதில் காவல்துறை மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அது என்ன பிரச்சனையாக கூட இருக்கட்டும், அங்கே நல்லதங்காள் கோயில் பிரச்சனை, அது அப்புறம் பார்ப்போம். இதில் வந்து சட்டமுரணான தடியடி பிரயோகத்திற்கு உத்தரவிட்டது யார்? அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுக்கலை அப்படின்னா இது மாபெரும் மனித உரிமை மீறல். இது சம்பந்தமாக எந்த நீதிமன்றத்தில் முறையிடணுமோ, எந்த மனித உரிமை ஆணையத்தில் முறையிடணுமோ, எங்கே முறையிடணுமோ அதை செஞ்சு அவங்களுக்கு கடுமையான தண்டனையை வாங்கி கொடுப்போம். விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தளவில் அங்கே இருக்கக்கூடிய காவல் கண்காணிப்பாளர் திரு கண்ணன் சார் வந்து ரொம்ப நல்ல மனுஷன், சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர், நியாயமானவர்.
அவர் இந்த விஷயத்தில் தலையிட்டு இந்த தடியடி பிரயோகம் பண்ண உத்தரவிட்ட நபர் கொடூரமாக தடியடி பிரயோகம் பண்ணவங்க, லேசான தடியடி பிரயோகத்திற்கு பதிலாக அதிகமாக தடியடி பிரயோகம் பண்ணவங்க, பொதுமக்களுக்கு ஆபத்தான காயம் விளைவிக்கும்படி நடந்து கொண்டவங்க, சட்டம் முரணாக நடந்து கொண்ட அத்தனை போலீசார் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நேதாஜி சுபாஷ் சேனை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இதில் நடவடிக்கை இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக இதை விட போகிறதில்ல. நன்றி.